எறும்பு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்களுக்கு Gugan Naveena ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா நாட்டுக்கோழி ரசம் வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கோழி உரிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு அலசி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு கிராம்பு, லவங்கம், பட்டை, பிரியாணியில் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா பொரிஞ்சு வந்துடணும். அதுக்கப்புறம் மூணு வெங்காயம் அரிஞ்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பெரிய வெங்காயம் அது போட்டுக்கலாம் அதில். அதோட நாலு காஞ்ச மிளகாய் அரிஞ்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் எடுத்து போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கணும். மூணு தக்காளி அரிஞ்சு வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், இதையும் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கணும். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பே பேஸ்ட் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இஞ்சி பூண்டு மிளகு வச்சு அரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த கறி கறியை போட்டுக்கலாம். இதோட அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், சோம்பு சீரகத்தூள் ஒன்றரை ஸ்பூன். நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இதை போட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை கறி நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு அரை கப் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம், இது ஊற்றிக்கலாம். இந்த ரசத்தோட பெனிஃபிட் என்னென்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரொம்ப நாளாக காய்ச்சல் அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சளி இருமல் உள்ளவங்க, உடம்பு வலி இருக்குது பார்த்தீங்களா, அவங்க இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து பிள்ளைங்களுக்கு வந்து இந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க.
ரசம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.